உங்கள் Thanthi One தொலைக்காட்சியில் சின்ன திரையின் சிங்கப் பெண்கள் மாலை ஏழு முதல் எட்டு மணி வரை காணத் தவறாதீர்கள்.
பேரிடர் காலங்களில் உயிர்காக்கும் சுத்தமான ஆக்சிஜனை தரும் ஆக்சி டியூபை கண்டுபிடித்து மதுரை ஆராய்ச்சியாளர் அசத்தியுள்ளார். மதுரை தல்லாகுளம் பகுதியைச் சேர்ந்த ஆராய்ச்சியாளரான மதுரை செல்வன் என்பவர்தான் இந்த கண்டுபிடிப்பிற்கு சொந்தக்காரர். திண்டுக்கல்லில் பொறியியல் படிப்பை முடித்துவிட்டு கனடா நாட்டிற்கு சென்று அங்கு ஒருங்கிணைந்த சுற்றுச்சூழல் அறிவியல் துறையில் பட்டம் முடித்து கனடாவில் பணிபுரிந்தார். கொரோனா காலகட்டத்தில் மதுரைக்கு திரும்பிய செல்வன் மண்பாண்ட ஏர்கூலர், வெட்டிவேர் கிராஸ் டெக்னாலஜிகளை பயன்படுத்துவது உள்ளிட்ட புதிய கண்டுபிடிப்புகளை செய்து வந்தார். கடந்த ஆண்டு மண்பாண்ட ஏர்கூலர் கண்டுபிடிப்பதற்கான ஆராய்ச்சியாளர் விருதும் பெற்றுள்ளார். இந்நிலையில் ஆக்சி டியூப் என்ற கண்டுபிடிப்பை உருவாக்கிய மதுரை செல்வன் ஆக்சி டியூப் மூலமாக ஆக்சிஜனை சாதாரணமாக டியூபில் நிரப்பி அதனை கார்பன் பில்டர் மூலமாக சுத்தம் செய்து அதனை நெபுலைசர் மூலமாக சுவாசிக்க பயன்படுத்திக் கொள்ளும் வகையில் தொள்ளாயிரம் ரூபாயில் எட்டு மணி நேரம் சுவாசிக்கும் வகையில் புதிய கண்டுபிடிப்பை கண்டுபிடித்திருக்கிறார்.
ஒரு தொள்ளாயிரம் ரூபாய்க்குள்ள சிம்பிளாக பண்ணுற மாதிரி ஒரு சிம்பிள் கான்செப்ட். இது வந்து என்னன்னா, இதை வந்து அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகிறதுக்கு எம்ஆர்எஃப் ரொம்ப உதவியாக இருக்குது. ஐஓடி சிஸ்டம்மு, மற்ற டிவைஸ் எல்லாம் இது பண்ணி ட்ரோன் மூலமாக பறக்கிறதுக்கு உபயோகப்படுத்தி இதில் வந்து என்னென்னா, இதுக்கு பேர் வந்து ஆக்சி டியூப்னு வச்சுருக்கோம். இதில் வந்து நல்ல காற்றை ஃபில் பண்ணி இதை வந்து காலையில் நேரங்களில் டிராஃபிக் இல்லாத சமயங்களில் நீங்கள் நல்ல காற்றை ஃபில் பண்ணிக்கலாம். கொரோனா தொற்று இனிமேல் நம்மளுக்கு தொற்று வருமா வராதான்னு சொல்ல முடியாது, வந்திருக்கு, ஃப்யூச்சரில் வருமான்னு சொல்ல முடியாது. என் நைன்டி ஃபைவ் மாஸ்க் போடுறது நல்லது. பர்டிகுலர் மேட்டர், கார்பன் மோனாக்சைடை ஃபில்டர் பண்ணும். ஆனால் ரொம்ப நேரம் மாஸ்க் போட்டால் நம்மளுக்கு மூச்சு இழப்பு வரும். இது வந்து போட்டுட்டு நீங்கள் வந்து ஒரு ஆறு மணி நேரம் அழகாக நீங்கள் வந்து சுவாசிக்கலாம் நல்ல காற்றை. இது முக்கியமாக டிராஃபிக் போலீஸ்க்கும் குழந்தை சிறார்கள், பள்ளி சிறுவர்களுக்கு ரொம்ப பிரயோஜனமாக இருக்கும்.
உங்கள் Thanthi One தொலைக்காட்சியில் சின்ன திரையின் சிங்கப் பெண்கள் மாலை ஏழு முதல் எட்டு மணி வரை காணத் தவறாதீர்கள்.